வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் படம் பார்த்திருப்பீங்க. உங்களோட சிரிப்பு சத்தத்திலையும் உங்களோட கை தட்டலையுமே இந்த படத்தோட வெற்றி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த படம் எங்களுக்கு முதல் குழந்தை மாதிரி. இந்த படத்துக்கு ஓப்பனிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ராத்திரி பகலா தூங்காம எங்க இயக்குனர் முருகராஸ் அண்ணன், நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த படம் முடியும் போது ஒரு 5 நாள் இவர் தூங்கவே இல்லை. காலையில 3 மணிக்கு போறேன், கடைசி 5வது நாள் அப்பயும் முழிச்சிட்டு இருக்கிறாரு. படம் கண்டிப்பா ஜெயிச்சிருமா அப்படிங்கிற ஆர்வத்துல. இந்த படத்துக்கு எக்கச்சக்க பேர் ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. ஊர்ல கெம்புராஜ் அண்ணன், மன்னாரி அண்ணன், கார்த்தி அண்ணன், அந்த மாதிரி இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். கடைசி இந்த படத்துக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தனஞ்சயன் சார் எங்க படத்துக்கு வாங்கியிருக்காரு. அதுல இருந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இந்த படத்தோட வெற்றி. ஆனா தேட்டர் ஓனர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் என்னை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா நான் புதுமுக நடிகரா அறிமுகமாகறேன். ஸோ திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், ஈரோடு, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், நாமக்கல், மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, சென்னை எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எல்லா தேட்டர் ஓனர்ஸ்டையும் கேட்டுக்கிறேன். எங்களோட முதல் படத்தை கண்டிப்பா ஒரு 3 நாள் நீங்க விட்டுட்டீங்கன்னாவே போதும், கண்டிப்பா அது பிக்கப் ஆயிடும். இது சின்ன படம் பெரிய படம் நான் பேச விரும்பல. ஏன்னா இது ஒரு நல்ல படமா நாங்க கொடுத்துருக்குறோம். உங்களோட சிரிப்பு சத்தத்திலேயே எங்களுக்கு அதோட அறிகுறி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் ஆனந்த் சார், இதுல நடிச்ச ஹீரோயின் ஆதர்ஷ், ஹீரோயின் ஸ்மேகா, இன்னொரு ஹீரோ ஆதர்ஷ், மஞ்சுநாதன் அண்ணன், மணிமேகலை அம்மா, சுதாக்கா பார்த்துருப்பீங்க, செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த படத்துல இன்னும் உண்மையை சொல்லணும்னா எக்கச்சக்க நேட்டிவிட்டிக்காக அந்த ஊர் மக்களையே நடிக்க வச்சிருந்தோம். அவங்களாம் கேமராவே பார்த்ததே இல்லை. நீங்க தட்டின ஒவ்வொரு கைத்தட்டலும் இந்த படத்தோட முதல் முழு வெற்றியும் எங்க டைரக்டர் முருகராசனுக்கு தான் சேரும். ஆக்சுவலா இந்த படம் கடந்த ஒரு 3 வருஷமா ஸ்கிரிப்ட்ல ஃபைன் டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி இந்த வெற்றிக்காக அவர் காத்துட்டு இருக்கிறாரு. ஸோ சூர்யா சாருக்கு எப்படி பாலா சாரோ, தனுஷ் சாருக்கு எப்படி வெற்றிமாறன் சாரோ, அந்த மாதிரி இந்த புதுமுக நடிகர் விஜய் கௌரிஷுக்கு எங்க முருகராசன் தான் எப்பயுமே. இதை நான் பெருமையாவே சொல்லிக்கிறேன். இந்த படம் கண்டிப்பா ஜெயிக்கும். உங்களோட சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு இருக்கணும். ஸோ தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், மெயினா படம் பார்க்குற ரசிகர்கள், உங்களுக்கு மிகப்பெரிய விருந்தா இந்த படம் இருக்கும் எப்பயுமே. ஃபர்ஸ்ட் படம் எங்களுக்கு குழந்தை மாதிரி. இதுல ஒர்க் பண்ணிக்கிற மியூசிக் டைரக்டர் கெவினா இருக்கட்டும், பாஸ்கர், இந்த படத்துக்கு இப்ப ப்ரோமோ நீங்க இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. மீடியா பைட்ஸ் தில்லி ஆளக்கானம் மணி இந்த படத்துக்கு நல்லா ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ ஆம்ஸ்ட்ராங் இந்த நீங்க ஆடியோ லான்ச்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த படத்தோட எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு இருந்திருப்பாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் நீங்க எழுதுற ஒவ்வொரு சின்ன ரிவ்யூ தான் பல பேர் வாழ்க்கையே மாத்த போதீங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமே டெபிட் மூவி. ஒரு பெரிய டேரக்டர்ஸ், இப்போ பா ரஞ்சித் சாருக்கு எப்படி ஒரு அட்டகத்தி படமோ, அமீர் சாருக்கு எப்படி ஒரு பருத்திவீரனோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இந்த படம். ஸோ எங்க முதல் குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். நீங்க பார்த்து வெளியிடுங்க. ரொம்ப நன்றி. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இங்க பேசுவாங்க.
நீ பேசுங்க, நீ பேசு.
சரிங்க.
வணக்கம். என் பேர் வந்து சுதா. நான் வந்து கதாநாயகிக்கு வந்து அம்மாவா நடிச்சிருக்கேன். ஆக்சுவலா வந்து என்னோட ஊர் வந்து கிராமம் தான். என்னோட பேச்சு எல்லாமே கிராம இதுவாக தான் இருக்கும். அதனால இது நினச்சிக்காதீங்க. முதல்ல இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு உண்மையிலே ஒரு கோடி நன்றி. இந்த கேரக்டர் கொடுத்து இது வந்து ஒரு பெரிய கேரக்டருமா. நான் அவர்கிட்ட வந்து ஆல்ரெடி கேட்டிருந்தேன், எனக்கு வந்து காமெடி கேரக்டர் கொடுங்க அப்படின்னு. அவர் வந்து காமெடி கேரக்டர் கொடுத்துருந்தாரு. இதை பார்த்து நீங்க எல்லாரும் சிரிக்கும் போதே எனக்கு ரொம்ப என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு மாதிரி கண்ணு கலங்கிட்டேன். ஏன்னா அந்த ஷூட்டிங் பாட்டில் வந்து சார் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இந்த டீம் எல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்தோம் அப்படின்றது எங்க கஷ்டப்பட்டு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி கண்டிப்பா இந்த படத்தை வந்து வெற்றி படமா மாத்தணும். அவ்வளவுதான் கேட்டுக்கிறாங்க.
எல்லாருக்கும் நன்றி. இங்க வந்து எல்லாருக்கும் நன்றி. ஸ்பெஷலா முருகதாஸ் டைரக்டர் அவருக்கு, முருகராசு அவருக்கு பெரிய நன்றி சொல்லணும். இதுல 2 சாங் இருந்தது, எல்லாம் கேட்டிருப்பீங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. தேட்டர்ல போய் படத்தை பாருங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம். நீங்க இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணது வந்து பயங்கர ஹாப்பியா இருந்தது. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் இந்த படம் நான் பார்த்து என்ஜாய் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு நீங்க எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் ரசிச்ச எல்லா மொமெண்ட்லயுமே இன்னைக்கு ப்ரெஸ்ல இருக்கவங்க பார்த்துட்டு ரசிச்சது எங்களுக்கு பயங்கர ஹாப்பி. ஒரு நல்ல படத்தை கதையிலிருந்து சூஸ் பண்ணி இன்னைக்கு உங்ககிட்ட டெலிவரி பண்ற வரைக்கும் உழைச்சதுல பயங்கர ஹாப்பி. அண்ட் இந்த படத்தை இவ்வளோ நாள் நாங்கள் எங்கள் கையில வச்சு உழைச்சி ஒரு ப்ராடக்டா எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். நிறைய சினிமா பார்த்த நீங்க இன்னைக்கு இந்த படத்தை இவாலுவேட் பண்ணி இதுக்கு நீங்க ஒரு விமர்சனம் கொடுப்பீங்க. உங்களுடைய எழுத்து எங்க படத்தை அடுத்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நாங்க நம்புறோம்.
சாரி சாரி, வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எனக்கு. நான் டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன். ரொம்ப மன்னிச்சிருங்க. நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஸோ எங்களோட உழைப்பை உங்ககிட்ட நாங்க இன்னைக்கு காமிச்சிருக்கோம். நீங்க எல்லாருமே ரசிச்சீங்கன்னு நாங்க நம்புறோம். உங்களுடைய நாளைக்கு நீங்க எழுதுற விமர்சனங்களும் நீங்க எங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் ஆடியன்ஸ் கிட்ட பிரதிபலிக்கணும்னு நாங்க நம்புறோம். நிறைய நல்ல படங்களுக்கு நீங்க நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. குடும்பஸ்தன் ஆகட்டும், இந்த வருஷத்துல வந்த ஹவுஸ்மேட் ஆகட்டும், இன்னும் நிறைய சின்ன சின்ன படங்களுக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்டை நம்பி தான் நாங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அளவுக்கு இறங்கி வந்திருக்கோம். இந்த ரிலீஸ்க்கு எங்களுக்கு மிகப்பெரிய உண்மையிலே பெரிய ரிலீஸா எங்களுக்கு பண்ணி கொடுத்த தனஞ்சயன் சாருக்கு ரொம்ப நன்றி. சார் வந்து எல்லா இடத்துலயுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் படிக்கிற காலத்துல இருந்து நான் உங்களை மாதிரி நான் பிஆர்ஓவா சத்தியம் சேனல்ல பிஆர்ஓவா இங்க வந்து நின்ன காலத்துல இருந்து சாரோட முகமுடி படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு நான் வந்து உங்களை மாதிரி கேமரா போட்டிருந்தேன். அந்த இடத்துல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க உண்மையிலேயே சினிமாக்காக ரொம்ப ஹானஸ்டா உழைச்சிட்டு இருக்காங்க எல்லா தளத்துலயும். ஸோ அப்படி ஒருத்தர் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த படத்தை திரும்ப கொண்டு வந்து அவருக்காகவும் எங்களுக்காகவும் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க.
இதை நீங்க உங்களுடைய எழுத்து மூலமா, உங்களுடைய பதிவுகள் மூலமா, சோசியல் மீடியா மூலமா நீங்க கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நம்புறோம். நிறைய நல்ல தேட்டர்ஸ்ல நாங்க ரிலீஸ் பண்றதுக்கான எல்லா வேலைகளையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்க நல்லா பண்ணி கொடுங்க. நாங்க முழுசா உங்களை நம்பி தான் இறங்கியிருக்கோம். ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஏரியால ஒன்லி மீடியாவை மட்டும் தான் நாங்க நம்பி இருக்கிறோம். ஸோ இந்த படத்தை நீங்க சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்துல மிகப்பெரிய உழைப்பை இந்த மொத்த படத்தையும் எங்களுக்காக எடுத்து கொடுத்த எங்களோட இயக்குனர் முருகராச அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு நாங்க எல்லாருமே இந்த இடத்துல நின்று ஒரு கௌரவமா ஒரு விஷயம் பேசுறோம்னா அது இந்த படம் எங்களுக்கு கொடுத்த வெற்றி தான். நாங்களே அதை அப்படிதான் நினைச்சுக்கிறோம். நீங்களும் அதை எங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ இதுக்கு முதல் ப்ராடக்டா கொடுத்தவர் எங்க அண்ணன். அது இல்லாம எங்களுடைய மியூசிக் டைரக்டர் அண்ட் எங்களோட சினிமாட்டோகிராஃபர் சதீஷ் சார். உண்மையிலே இந்த படத்துக்காக அவர் நம்ம சொல்லி ஆகணும். இவ்வளோ யதார்த்தத்தை பதிவு பண்றதுக்குன்னு ஒரு டேலண்ட் வேணும். அது எங்களோட பட்ஜெட்ல எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி, எங்க இயக்குனர் கேட்ட மாதிரி எங்களுக்கு வேணும். எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் நியூ கம்மரை தான் இந்த படத்துல நடிச்ச எல்லா ஹீரோஸ் ரெண்டு பேரும் பசங்க எல்லாருமே. ஸோ இது எல்லாத்தையுமே எங்களுக்காக பொறுமையா பதிவு பண்ணி கொடுத்த கேமராமேன் ஆகட்டும், எடிட்டர் ஆகட்டும், எங்களோட டெக்னீஷியன் டீம், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், எல்லாருக்கும் நன்றி. பெருசா எங்களோட மியூசிக் டைரக்டர் அதிகமா பேச மாட்டாரு. ஆனா உண்மையிலே அந்த ரெண்டு பாட்டும் இன்னைக்கு நிறைய பேர் முணுமுணுக்கிற மாதிரி இருக்கு. நான் நிறைய டைம் கேட்டுட்டே இருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த ஒரு படம் இந்த டீம் கிட்ட இருந்து நல்ல படமா வரணும்னா அது நீங்க கொடுக்குற இந்த சப்போர்ட் மூலமா தான் அது சாத்தியமாகும். Thank you.
நீங்க நான் பேசுறேன் சார். நீங்க பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் யாருக்கு நன்றி சொல்றதுன்னு தெரியல. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. அவர் வாங்கி ரிலீஸ் பண்ணி தரது அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய பாக்கியம் தான் அது. இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். கஷ்டப்பட்டு எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. யாரும் ஈஸியாலாம் படம் எடுத்துட முடியாது. ஏதோ எனக்கு கிடைச்ச ஒரு பட்ஜெட்ல இவங்க பண்ண உதவினால எல்லாருமே சின்ன சின்ன ஆளுங்க, அந்த ஊர் மக்களாகட்டும் அவ்வளோ பேர் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ பண்ணாரி, அந்த பட்டா முனிராஜ் அப்படின்னு நிறைய பேரை விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தோழர் ஜீவாந்த அண்ணன், கெம்புராஜ் அண்ணன், கார்த்தி அண்ணன், அப்புறம் இன்னும் நிறைய பேருங்க, நிறைய பேர் ரொம்ப என்ன சொல்றதுங்க அப்படி ஒரு உதவி பண்ணாங்க. இல்லைன்னா இந்த படத்தை அவ்வளோ சீக்கிரம் கம்மியான பட்ஜெட்ல நம்ம எடுத்திருக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, ரொம்ப பேசி பழக்கம் இல்லை, அதனால சாரி.
டைரக்டர்
சந்திப்போங்க சார். சொல்லுங்க.
நீங்க கடைசியா பெண்ணியம் காத்த போராளி ஒரு நிமிஷம்.
ஆமாம்மா, ஆமாம்
அவரே வந்து கலப்பு திருமணம் தான் ஆதரிப்பு தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம், ஆ
நீங்க எப்படி இது சொல்லலாம்? இது லவ் இதுதானே, ஒரு பெண்ணியம் காத்தது ஓகே, ஆனா ஒரு காதலுக்கு ஓகே தான் சொல்லியிருக்காரு.
ஆமாம்மாங்க, ஆமாம், சரிங்க. இல்லை, நம்ம பெண்ணியம் காத்த போராளின்னா ஈரோடு மாவட்டத்தில் வருஷம் வருஷம் புத்தக திருவிழா நடக்குங்க, புரியுதுங்களா? புத்தக திருவிழாவுக்கான விளம்பரம் தான் அவர் எழுதிட்டு இருப்பாரு, புரியுதுங்களா? பெண்ணியம் காத்த போராளின்னு என்ன சொல்றதுங்க, அவர் படம் இருந்ததுனாவே உடனே அந்த கேள்வி நீங்க கேட்டு ஒரு இது பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க.
படிக்கிற வயசுல அந்த பொண்ணு இருக்கிறதுனால தானே அவர் அப்படியே விடுறாரு.
ஆமா,
படிக்கிற வயசுல காதலிச்சு.
அவர் பேச
எல்லாம் படிங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த புத்தக திருவிழாவோட விளம்பரம் தான் எழுதியிருந்ததுங்க வாசகம்.
ஏன் இந்த இது கேட்கணும்னா, இப்போ அவர்தான் போயிட்டு இருக்கு.
ஆ அப்படிங்களா?
ஓகேவா? ஸோ இது வந்து கேட்பாங்களே எல்லாருமே, அதனாலதான் அதை கேட்கணும்.
ஆ, ஆமாம் ஆமாங்க. இல்லை பரவாயில்ல சார், வேண்டாங்க, கான்ட்ரவர்சியா எதுவுமே வேண்டாம்.
அண்ணே, இந்த ஆன்சர் மக்களே முடிவு பண்ணணும்.
அந்த மாதிரி விளம்பரமும் நமக்கு வேண்டாங்க. நம்ம படம் இயல்பா என்ன ஓடுதோ அது மாதிரி ஓடுனாவே போதுங்க. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லபடியா எழுதுங்க. வேற ஒன்றும்
ஏன் முக்கியமான வராங்க?
இருப்பா சொல்லிட்டு இருக்காங்க.
சார் அவங்க வேலையா இருக்காங்க, வர முடியல. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பேசி நீங்க வேற எதுவும் இது பண்ண வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்க ஐயா.
Congrats, congrats.
பேச முடியல.
வணக்கம், சத்யேந்திரா பேசுறேன். ரொம்ப ஆசையா பேசணும்னு வந்திருக்கிறேன். படம் எக்ஸ்ட்ராடினரியா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி கன்னடால ஒரு படம் சூ ஃபோர் சுமோன்னு ரிலீஸ் ஆச்சு. பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. என்னால பார்க்க முடியல. நான் அம்பா ஸ்கைல போய் பார்த்தேன். 1 கோடி வச்சு 40 கோடி சம்பாதிச்சாரு. இந்த படம் அதோட ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ பெருசுன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதோட இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. Beautiful screenplay, lovely humour. அந்த தாத்தாவை வச்சு அழகா கதை சொல்லிட்டாரு. அந்த தாத்தா சும்மா வந்துட்டு இருப்பாங்க, எந்த கேரக்டரும் வேஸ்ட் பண்ணல. ஹியூமர் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இன்டர்வல் இருக்கும், நம்ம ஒரு காமெடி மாதிரி போயிட்டே இருக்கும். பட் அந்த காமெடியும் ரசிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாம் நியூ ஆர்டிஸ்ட், சின்ன பட்ஜெட்ல பண்ணிருக்காங்க. தயவுசெய்து இந்த படத்துக்கு பப்ளிசிட்டி கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல படம். இப்போ வந்துட்டு இருக்க எல்லா படத்தோட, ஈவன் கூலி படத்தோட இந்த படம் நல்ல படம். Thank you.
Satyendra sir என்ன உங்களுக்கு தம்ப்நெயில் கொடுத்துட்டாரா? ஆ? சத்யேந்திரா வந்து தம்ப்நெயில் கொடுக்குறாரு, எந்த படத்தை விட நல்ல படம் அப்படின்னு. வம்புல மாட்டி விட்டுறீங்க.